மகாநதி எபிசோட்ல அடுத்து என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் வந்து காவேரிக்காக வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த ஃபேமிலியை வந்து வார்த்தைகள் அப்படி கொட்டுறாங்க. விஜய் வந்து குமரனுக்காகவும் யமுனாக்காகவும் என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட கிரேட்ஃபுல்னஸ் இல்லாம அதெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தெரிஞ்சா பிரச்சனையாகுன்றதுனால விஜய் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்றாங்க. சாரதா வந்து உடனே உள்ள போய் காவேரிட்ட வந்து இவன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இங்க பேசுறான்னா உன் கழுத்துல இருக்கிற தாலினால தான், அது முதல்ல போய் வெளியே போய் கழட்டி வீசிட்டு வான்ற மாதிரி சொல்றாங்க. அது வரைக்கும் அமைதியா வந்து அழுதுட்டு இருந்த காவேரி வந்து இதுக்கு மேலேக்கும் நம்ம வந்து அமைதியா இருக்கக்கூடாது, நம்ம நம்மளுக்காக ஸ்டுட் பண்ணோம், நம்ம வந்து நம்மளோட பாயிண்ட் வந்து சொல்லணுன்ற மாதிரி எழுந்திருக்கிறாங்க. இல்லம்மா அது மட்டும் முடியாது என்னால, நாங்க வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் ஸ்டார்டிங்ல பண்ணா கூட இப்ப நாங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கோம். விஜய் வந்து ஒரு வார்த்தை கூட தப்பா பேசாதீங்க, நீங்க அவங்க ஒரு தப்பு பண்ணதுனால இவ்வளோ நாள் அவங்க பண்ண நல்லது எது உங்க கண்ணுக்கு தெரியலையா? நிவின் வேற கரெக்ட் டைம்க்கு வந்து ஃப்ரேம்குள்ள வராங்க. அங்க நடந்த எல்லா விஷயம் குமரன் வேற நிவின்ட்ட சொல்றாங்க. இது கேட்டு நிவின் வந்து யமுனா இழுத்துட்டு போய் மூஞ்சில பலான்னு அடிச்சிடுறாங்க. பாத்தியா யமுனா உன்னால எவ்வளவு பிரச்சனைன்னு, ஒரு விஷயம் ஃபுல்லா நீ கேக்குறது இல்ல, எல்லாத்தையும் பாதியில கேட்டுட்டு அரைகுறை வேலை பண்றது. அவங்க ஸ்டார்டிங்ல கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணா கூட அவங்க அந்யோன்யமா ஹாப்பியா தான் இருக்காங்க. நீ உன் அக்காவோட வாழ்க்கையை தொலைச்சிட்ட. காவேரி வேற விஜய்க்கு சப்போர்ட் பண்றது கேட்டு சாரதா வந்து ரொம்ப கோவமாய், உனக்கு அவன் தான் முக்கியம்னா இப்பவே இந்த வீடு விட்டு கிளம்பு, இப்படி ஒரு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து தலை முழுகிக்கிறேன். இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.